ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த வருஷத்தோட கடைசி Promo, எக்கச்சக்கமான சந்தோஷங்கள், ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை கொடுத்த இந்த ப்ரமோஸை ஒரு மெமரிஸோட நினச்சி பார்த்து, எஸ், மகாநதியோட இந்த Promo ரொம்ப ஒரு ஹைலைட்டடான விஷயம் என்னென்னா, சிந்து வந்து பாட்டிக்கு சுகர் லோவாயிருக்கு. அவங்க என்ன படிச்சிருக்காங்க நான் மறந்துட்டேன்னா எங்கேயாச்சும் சொன்னாங்களா? எனக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லை. வாழ்க்கையில் வேலையெல்லாம் பயங்கரமாக இருக்குங்கங்களா, க்ளீன் பண்ணுற வேலை, அதில் என்ன நடந்துச்சுன்னே மறந்து போச்சு டக்குன்னு. அந்த பொண்ணு என்னப்பா படிச்சிருக்கு அப்படின்னு எனக்கும் தோணுச்சு. ஸோ கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பட் இருந்தாலும் டக்குன்னு அந்த சுகரை செக் பண்ணி சம்திங் ஏதோ ஒரு விஷயம் செஞ்சுருக்காங்க. சிந்து அப்படி செஞ்சதுனால பாட்டி சீக்கிரம் சரியாயிருக்காங்க. அதை தான் தாத்தா ஹைலைட் பண்ணுறாங்க. உடன் உடனே நம்மளுடைய விக்கா, அதாவது விஜயும் காவேரியும் சிந்துவை போய் நேரில் சந்திச்சு நன்றி சொல்லணும். அதில் எந்த தப்பும் கிடையாது. பட் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்கன்னு இருக்கு. இங்கேருந்து மேபி நானும் எப்போ பார்த்தாலும் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், கிருஷ்ணாவுக்கு ஒரு வேலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஓகே, இவங்க எல்லாரும் நல்லவங்க, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ட்ராவல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் புகுத்தி இருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இதை ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க வந்து ஓகே ஒரு ஃபேமிலியாக கொஞ்ச நாள், அதாவது ஒருத்தரோட கோவமாக இருக்கும்ல, ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கலாங்க, சொந்த பந்தத்தவே சேர்த்து சொல்கிறேன். அப்புறம் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் எங்கேயோ ஒரு மீட் பண்ணோம்னா சரின்ட்டு மறந்து போயிட்டு போயிட்டு தான் இருக்கணும். ஒரே வார்த்தை தான், குற்றம் பார்ப்பேன் சுற்றம் இல்லை. இதை நான் அடிக்கடி எனக்கு நான் நினைவுபடுத்தி ஒன்றும் இல்லாமல் போயிடும் போ அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடுவேன். ஸோ அந்த ஒரு விஷயந்தான். எனிவேஸ், இந்த இதில் அந்த ப்ரமோவோட கடைசியாக பார்த்தீங்கன்னா காவேரியோட முகம் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கும். ஏன் அவங்களுக்கும் சிந்துக்கும் ஓரளவுக்கு ஓரளவுக்கு நல்ல பாண்டிங் தான் காட்டினாங்க. சில இடங்களில் சிந்துக்காகலாம் கூட அந்த சாப்பாட்டு விஷயத்துலலாம் கூட இறங்கி போய் செஞ்சாங்க. பட் அந்த இதில் என்ன பேசியிருப்பாங்க, காவேரியோட முகம் மாறிச்சு. அது நமக்கு ப்ரமோவில் ஹைலைட் பண்ணல. பட் ஆனால் அது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. எனிவேஸ், இந்த வருஷத்தோட கடைசி Promo, அடுத்த வருஷம் நமக்கு பெரிய எதிர்பார்ப்புகளோட காத்துட்ருக்கோம். அதுலேயும் ஜனவரி மாதம் நிச்சயமாக வளகாப்பு ரிலேட்டடான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் நானும் காத்துட்ருக்கேன். உங்களுடைய கருத்துக்கள் இன்னும் இன்றைக்கி நிறையா, இன்றைக்கி இல்லை, இந்த அடுத்த ரெண்டு மூணு நாளில் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பேசலாம். ஸ்டேடியம்.